மேலறை தியானம், அக்டோபர் மாதம் 31ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் Romika B Scales, Maryland, USA. தலைப்பு: பிரயாணத்தை மகிழ்ச்சியாக்குங்கள். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 5ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனங்கள். உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். நான் சிறு பிள்ளையாக இருந்த காலத்திலே நேரத்தை பற்றிய அறிவு எனக்கு இருக்கவில்லை. வாகனத்தில் போகும்போது நாங்கள் இன்னும் போய் சேரவில்லையா என்று அடிக்கடி கேட்பேன். அது அண்மித்ததாகவும் இருக்கலாம் அல்லது தூரமானதாகவும் இருக்கலாம். போக வேண்டிய இடத்திற்கு போய்விட வேண்டும் என்ற ஆவலில் பிரயாணத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. நாங்கள் போய் சேர்ந்து விட்டோமா என்ற கேள்வியை அடிக்கடி கடவுளிடம் கேட்போம். நாங்கள் விரும்பும் இடத்திற்கு எப்போ போய் சேருவோம் என்பதை அறிய விரும்புகிறோம். பயணம் நீண்டது போல தெரிகிறது. சில சமயம் சலிப்பு ஏற்படுகிறது, சில சமயம் கஷ்டமாக இருக்கிறது, சில சமயம் கவலையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஆயினும் இந்த பிரயாணத்தில்தான் கடவுள் எமது குணாதிசயத்தை உருவாக்குகிறார். கடவுள் எமக்கு கொடையாக தருகின்ற ஒவ்வொரு நாளிலும் கடவுளுடன் உறவாடி எமக்காக அவர் வைத்திருக்கும் திட்டத்தை அறிந்து கொள்வோம். சில சமயங்களில் பிரயாணத்தை தொடர்வது கடினமாக இருந்தாலும் கடவுள் எம்மை பலப்படுத்தி கொண்டே வருகிறார். நாம் அவசரப்பட தேவையில்லை. எமக்குரிய நேரத்தை கடவுள் ஏற்கனவே குறித்து வைத்திருக்கிறார் என்பதை நம்புங்கள். ஜெபம். அன்பான கடவுளே, நாம் கவலையுடன் பொறுமையற்று இருக்கும் நேரங்களில் உங்களை நோக்கி பார்க்க எம்மை அமைதிப்படுத்துங்கள். ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் கடவுளின் நேரத்தில் நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு அடியையும் மகிழ்ச்சியுடன் எடுத்து வைப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.